Welcome to five minute videos. Password. Digital லைஃப்ல நம்மளை பத்தின டீட்டெயில்ஸை சேஃபா வச்சிருக்க ஒரு மந்திர சொல் தான் பாஸ்வேர்ட். இது மட்டும் ஸ்ட்ராங்கா உருவாக்கப்படலைன்னா நம்மளை பத்தின எல்லா தகவல்களும் வெளியே லீக் ஆக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. என் கிட்டையெல்லாம் என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கலாம், but every piece of information about you is important. ஆனா ஏனோ தெரியல, இந்த பாஸ்வேர்டை மட்டும் பலருமே ரொம்ப வீக்காக தான் வச்சிருக்காங்க. இங்க பலரோட பாஸ்வேர்டே பாஸ்வேர்ட் தான். அது இல்லைன்னா one two three four five admin இதையெல்லாம் தவிர்த்துட்டு பார்த்தா அவங்களோட டேட் ஆஃப் பர்த்னு ரொம்ப ஈஸியாக கெஸ் பண்ற மாதிரியான பாஸ்வேர்டை தான் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வீக்கான பாஸ்வேர்ட் இந்தியாவோட மோஸ்ட் டிஸ்டர்பிங் சைபர் ஸ்கேண்டல் நடக்க ஒரு காரணமா இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் இது எப்பயோவெல்லாம் நடக்கல, ரொம்ப ரீசெண்டா தான் நடந்திருக்கு. இந்தியாவில் சமீபமா நடந்து வர்ற பல்வேறு பிரச்சனைகளால இந்த ஒரு பிரச்சனை எத்தனை பேரோட கவனத்துக்கு வந்ததுன்னு கூட தெரியல. ஆனா இது பலருக்கும் தெரிய வேண்டிய ஒரு பிரச்சனை. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட மிட்ல யூடியூப்ல புதுசா ரெண்டு சேனல்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சேனலோட பேரு மேகா எம்பிபிஎஸ், இன்னொரு சேனலோட பேரு சிபி மோண்டா. இந்த ரெண்டு சேனல்ஸ்ல இருந்தும் ஒரு டைம்ல வீடியோஸும் அப்லோட் ஆக ஆரம்பிக்குது. ஆனா அந்த வீடியோஸ் எல்லாமே தவறான வீடியோஸ். இருந்தாலும் அந்த வீடியோஸ் எதுவுமே ஃபுல்லா அப்லோட் செய்யப்படலை. ஏன்னா யூடியூப்ல அந்த மாதிரியான வீடியோஸ் அப்லோட் பண்ணா உடனே தூக்கிடுவாங்க. ஒருவேளை திரும்ப திரும்ப அதை பண்ணா சேனலையே டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதனால அந்த சேனல்ஸ்ல முழு வீடியோஸும் அப்லோட் செய்யப்படல. அதுக்கு மாறா டீசர் மாதிரி சின்ன சின்ன வீடியோஸா கட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் செஞ்சிருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, இந்த வீடியோவோட முழு வெர்ஷனை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இல்லைன்னா கமெண்ட்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு லிங்கையும் கொடுத்து வச்சிருந்தாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போது அது ஒரு டெலிகிராம் பேஜுக்கு கொண்டு போயிருக்கு. அந்த பேஜுக்கு உள்ள போய் பார்த்தா உள்ள இருந்தது எல்லாமே எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட். அதுவும் அதுல இருந்த வீடியோஸை எல்லாம் கேட்டகரி வைஸா பிரிச்சு மினிமம் எழுநூறு ரூபாயில இருந்து மேக்சிமம் நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது இப்பதான் புதுசா நடக்குதான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. கடந்த சில வருடங்களாவே டெலிகிராம்ல இந்த மாதிரி பான் வீடியோஸை சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மேபி இந்த விஷயத்தை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ரீசெண்டா டெலிகிராம் மாதிரியே எக்ஸ் வெப்சைட்லையும் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை ரொம்ப அதிகமாகவே இப்போ நோட்டீஸ் பண்ண முடியுது. எக்ஸ் ட்விட்டராக இருந்த வரைக்கும் இந்த ஒரு பிரச்சனை இல்லை. பட் எப்போ இது எக்ஸா மாறிச்சோ அப்போ இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பமாயிருக்கு. இது ஒரு பக்கம் கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு விஷயம்தான். இப்படி டெலகிராம்ஸ்ல இவங்க வீடியோவை சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஏதோ ஒன்னு ரெண்டெல்லாம் கிடையாது, நூத்து கணக்கில் ஆயிரக்கணக்கான வீடியோஸை இந்த மாதிரி டெலகிராம்ல சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சேல் பண்ணதெல்லாம் பான் வீடியோஸான்னு கேட்டா அங்கதான் விஷயமே இருக்கு. இவங்க சேல் பண்ணது பூராவுமே இல்லீகலா ரெக்கார்ட் செய்யப்பட்ட வீடியோஸ். அதுவும் முக்கியமா ஹாஸ்பிட்டல்ல பதிவு செய்யப்பட்ட வீடியோஸா இருந்துச்சு. இதுதான் ஒரு பெரிய சந்தேகத்தை இங்க ஏற்படுத்துச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, மருத்துவமனையில பெண்கள் உடை மாத்துற மாதிரியான, கைனகாலஜி செக்கப்ஸ் நடத்துகிற இடங்கள்ல, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்கக்கூடிய அறைகளில் பதிவு செய்யப்பட்ட வீடியோஸ்னு பெரும்பாலானவை ரொம்ப தவறான வீடியோஸா இருந்துச்சு. இவை gujarat தில் இருக்க டெலிகிராம் யூசர்ஸ் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா பிரபலமடையவும் ஆரம்பிச்சது. டெலிகிராம்லையும் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பா டெலிகிராம் அதை ரொம்ப நாளைக்கு என்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டெலிகிராம் பேஜை அவங்களே டெர்மினேட் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த விஷயத்துல மறுபடியும் மறுபடியும் புது புது டெலிகிராம் பேஜஸ் இது சம்பந்தமா உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அண்ட் சம்ஹவ் அது எல்லாமே gujarat தை மையப்படுத்தினதாவே இருந்துச்சு. gujarat தோட பல நகரங்கள்ல இந்த டெலிகிராம் குரூப்ஸை பத்தியும் அதுல விற்கப்படுற வீடியோஸை பத்தின தகவல்கள் பரவ ஆரம்பிச்சதும் இந்த செய்தி gujarat தோட சைபர் கிரைம் போலீஸோட கவனத்துக்கும் வந்திருக்கு. இந்த தகவல் உண்மையான தெரிஞ்சுக்க டெலகிராம்ல இருந்த அந்த குரூப்பை எல்லாம் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அனலைஸ் பண்ணதுல அவங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் எல்லாம் உண்மைதான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி அந்த வீடியோஸோட தன்மையவும் அதோட எண்ணிக்கையவும் பார்க்கும்போது ரொம்பவே சீரியஸான பிரச்சனைன்றதும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உடனடியா அகமதாபாத் சைபர் கிரைம் அபிஷியல்ஸ் என்ன பண்றாங்கன்னா, சுவமோட்டோவா ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி இது சம்பந்தமான ஒரு ஃபார்மலான இன்வெஸ்டிகேஷனை கொஞ்சம் சீரியஸாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே யாரோ ரெண்டு பேர் தனிமையில இருக்கும்போது ரெக்கார்ட் பண்ண மாதிரியான வீடியோஸ் கிடையாது. இதுல பெரும்பாலானவை ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து பதிவு செய்யப்பட்டவை. ஸோ முதல்ல இது எந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்ததுன்னு தேடி போறாங்க. அப்படி தேடி போகும்போது தான் gujarat தோட ராஜ்கோட்ல இருக்க ஒரு மேட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ல தான் இது நடந்திருக்குன்றது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்ததும் போலீஸ் அந்த ஹாஸ்பிட்டலை கான்டாக்ட் பண்ணி இப்படி ஒரு பிரச்சனை அங்க நடந்துட்டு இருக்குன்றத பிரீஃப் பண்ணியிருக்காங்க. இதுல ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, போலீஸ் போய் ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களை அலர்ட் பண்ற வரைக்குமே அவங்களோட ஹாஸ்பிட்டல்ல இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாதான். அதை தொடர்ந்து இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள போக போக பல்வேறு ஷாக்கிங்கான தகவல்கள் ஒன்னு பின்னாடி ஒன்னா வெளிவர ஆரம்பிச்சது. முதல்ல இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிருக்குன்றத பத்தி தான் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல அங்க போன போலீஸ் ஆபீசர்ஸ் அந்த ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி சிஸ்டம் செக் பண்ணும்போது தான் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, அந்த ஹாஸ்பிட்டலோட சிசிடிவியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சிஸ்டமோட பாஸ்வேர்ட் ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்திருக்கு. அப்படி என்ன பாஸ்வேர்டு இருந்ததுன்னு பார்க்கும்போது admin one two three. Yes, இதுதான் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி சிஸ்டமை செக்யூர்டா வச்சிருக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு வீக்கான பாஸ்வேர்ட். பொதுவாக இது இங்கே மட்டும் இல்லை, india வில் பல இடங்கள்லையும் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஒரு இடத்துல புதுசாக சிசிடிவி கேமராஸை இன்ஸ்டால் பண்ணுறாங்கன்னா எல்லா கேமராஸையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்குண்டான சிஸ்டமையும் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா டிஃபால்ட்டாக ஒரு பாஸ்வேர்டு இருக்கும். அதுதான் அட்மின் ஒன் டூ த்ரீ. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி சில பேசிக்கான பாஸ்வேர்ட்ஸ் கம்பெனியை பொறுத்து மாறுபடும். சில இடங்களில் இந்த சிசிடிவியை இன்ஸ்டால் பண்ணுறவங்களே அந்த பாஸ்வேர்டை மாற்றி கொடுத்துருவாங்க. ஆர் மேக்சிமம் ரெக்வஸ்ட் பண்ணால் அதை மாற்றி கொடுத்துருவாங்க. ஏன் நாமளே கூட போய் மாற்றிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்கள்ல பொருத்தப்படுற செக்யூரிட்டி கேமராஸ்ல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஒருத்தரே ஒரு லாங் டைம் ஆஃப் பீரியடுக்கு அந்த சிசிடிவியை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பல்வேறு காரணங்களால மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இங்க வேலை செய்யறவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல எல்லாம் வேலையில் இருக்க யாரோ ஒருத்தர் இந்த பாஸ்வேர்டை மாத்திட்டாங்கன்னா, அதுவும் அவங்க வேலையை விட்டு போனதுக்கு அப்புறம் இதை பத்தி இன்டிமேட் பண்ணாம போயிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த சிசிடிவி சிஸ்டம்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு பாஸ்வேர்டு தெரியாம போனா அதுவே பெரிய பிரச்சனையா மாறிடும். இதுக்காகவே பல இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா டிஃபால்ட்டான பாஸ்வேர்டை அப்படியே விட்டுருவாங்க. அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. அண்ட் இதுதான் இங்க பிரச்சனையே. இன்டர்நெட்ல கிடைக்கக்கூடிய சில டூல்ஸை பயன்படுத்தி அந்த ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி சிஸ்டமை ஈஸியா காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இது ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு இல்ல ஒரு மாசத்துக்கெல்லாம் நடக்கல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட ஜனவரியிலிருந்து ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் டிசம்பர் வரைக்குமே இந்த சிசிடிவி சிஸ்டமை அந்த ஹேக்கர்ஸ் அவங்களோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அந்த டைம்ல எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலோட சிசிடிவி கேமராஸ்ல பதிவாகக்கூடிய காட்சிகளோட ஒரு காப்பி இவங்களோட சிஸ்டம்லையும் பதிவாக ஆரம்பிச்சது. அண்ட் இந்த மாதிரி மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வீடியோஸை சேமிச்சு வச்சிருக்காங்க. அண்ட் இவங்க இந்த ஹாஸ்பிட்டலோட நிறுத்தினாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. india முழுக்க இருக்க கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய அமைப்புகளோட சிசிடிவிஸை இவங்க ஹேக் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கு. அதுல பெரும்பாலானவை நார்த்லயும் அதுவும் குறிப்பா gujarat ல இருக்க அமைப்புகள்ன்றது இங்க குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். சோ எதிர்பார்த்ததை விட பிரச்சனை பெருசா இருக்குன்றது போலீஸ்க்கு அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நாட்கள்லயே புரிய வந்திருக்கு. சோ உடனடியா இதை ஸ்டாப் பண்றதுக்காக அவங்க அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அந்த வீடியோஸை சேல் பண்ணக்கூடிய டெலிகிராம் குரூப்ஸை ட்ரேஸ் அவுட் பண்ணி அந்த குரூப் மூலமா வீடியோஸை வாங்கும்போது எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் டிரான்சாக்ஷன் ஆகுதுன்றத முதல்ல ட்ரேஸ் அவுட் பண்ணாங்க. அப்படி ட்ரேஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சதுல ஆல்மோஸ்ட் ரெண்டு நாளைக்குள்ளேயே இதுல ஈடுபட்ட எல்லாரையுமே gujarat போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. அதுல கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே மேக்சிமம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதான் இருந்தாங்கன்றது இதுல முக்கியமான விஷயம். அவங்கள கைது பண்ணதுக்கு அப்புறமா புதுசா கொண்டு வரப்பட்டிருக்க பிஎன்எஸ் ஆக்ட் படியும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படியும் சைபர் டெரரிசம் அடிப்படையிலையும் இவங்க மேல பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டு இவங்க உடனடியா சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இவங்க இந்த வீடியோஸை சேல் பண்ணது மூலமா எவ்வளோ பணத்தை சம்பாதிச்சாங்கன்ற தகவல் இப்போ வரைக்கும் வெளியே அறிவிக்கப்படலை. ஆனா கண்டிப்பா இவங்க லட்சக்கணக்கில் பணம் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்குன்றதை மட்டும் உறுதியாவே சொல்லலாம். இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட ஆரம்பத்துல தான் இந்த கேஸை Ahmedabad cyber crime police F I R பதிவு பண்ணி முறையான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க. அண்ட் பிப்ரவரிக்குள்ளேயே அது சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே கைது பண்ணிட்டாங்க. அவங்க கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இந்த வீடியோஸை விற்பதற்காக பயன்படுத்தப்பட்ட யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், டெலிகிராம் பேஜஸ் ஆகட்டும் எல்லாத்தையுமே போலீஸ் எரேஸ் பண்ணிட்டாங்க தான். ஆனா அப்படி பண்ணியும் அந்த வீடியோ சர்க்குலேட் ஆகிறது என்னமோ நிக்கவே இல்லை. அடுத்து வந்த சில மாதங்களுக்கு கிட்டத்தட்ட ஜூலை மாசம் வரைக்குமே கூட gujarat ல வேற வேற டெலிகிராம் சேனல்ஸ்ல இந்த வீடியோஸை அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதையெல்லாம் சைபர் கிரைம்ல இருந்தவங்க மானிட்டர் பண்ணிட்டே வந்து டைம் பை டைம் அதையெல்லாம் டெலீட் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட காரணமா அமைஞ்சது அந்த ஒரு வீக் பாஸ்வேர்ட் தான். ஸோ நாம சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிற பாஸ்வேர்ட் தவறான நபர்களோட கைகளுக்கு போனால் என்ன நடக்குன்றதுக்கான ஒரு மோசமான எக்ஸாம்பிள் தான் இந்த ஒரு இன்சிடென்ட். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.